Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். நேற்றுக்கு பிக் பாஸ் அவர்கள் செம்ம கடுப்பில் வந்து இருந்தாங்க முத்துக்குமரன் செஞ்ச ஒரு பெரிய தப்பால். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் கண்டிக்கிற மாதிரி நாமினேஷன் ப்ரீ பாஸ் இதுக்கப்புறம் வந்து கிடையாது, அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து கேப்டன்சி டாஸ்க்கும் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொன்னது மட்டும் இல்லாமல் ஐநூறு பேர் கொண்ட குழு வந்து ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு இன்சிடென்ட்டையும் கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக வரல, ஒவ்வொருத்தரும் அந்த வாய்ப்புகளுக்காக எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் இங்கே வந்து நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து விளையாடுறது இல்லை உங்களுக்குள்ள நீங்களே வந்து விளையாடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தயவு செய்து கதவை திறக்கிறோம், போய் வெளியே விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் பயங்கர கடுமையாக வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. அதை தொடர்ந்து முத்துக்குமரன் பயங்கரமாக அழுதாரு, கத்தனாரு, கதறினாரு, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் தடவையாவது சாரி கேட்டிருப்பாப்புல. அப்போ கூட பிக் பாஸ் அவர்கள் மனசு இறங்கி ஒரு வார்த்தை கூட வந்து பேசவே இல்லை. நைட்டு வந்து ஜாக்லின் அவர்கள் வந்து முத்துக்குமரன் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் ரொம்ப க்யூட்டாக வந்து சொல்கிறாங்க ஒரு விஷயத்தை. அப்படி அந்த ஒரு ஆங்கிள் வந்து நம்ம யாருமே யோசிச்சு கூட பார்க்கல. அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிக் பாஸ் வந்து நீ கேப்டன் ஆகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்காரு. இப்போ லாஸ்ட் வீக்லேயே வந்து கேப்டன்சி டாஸ்கில் நீ இருந்த, அதே மாதிரி நீ தோத்தும் போயிட்ட, இந்த வாரத்துலேயும் நீங்கள் வந்து கேப்டன்சி டாஸ்கில் வந்து இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மறுபடியும் பிக் பாஸ் அவர்கள் எதிர்பார்த்துருப்பாப்புல நீங்கள் வந்து கேப்டன் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை தாண்டி நீங்கள் வந்து விட்டு கொடுத்தது வந்து அவருக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே கிடையாது. நீங்கள் கேப்டன் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து எதிர்பார்த்துருக்காரு. அது ஆகலை அப்படின்ற போது பயங்கர காண்டாயிட்டார் சொல்லப்போனால். ஸோ அதனால தான் வந்து நாமினேஷன் ப்ரீஃபாஸ் அது இது எதுவுமே வந்து ஒன்றுமே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணி விட்டாப்புல. ஸோ அதுவாக தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் அவர்கள் வந்து முத்துக்குமரன் கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இது உண்மையாக கூட வந்து இருக்கலாம். ஏன்னா வந்து முத்துக்குமரனை வந்து எப்பயுமே பாராட்ட தவறுனதே கிடையாது பிக் பாஸை பொறுத்தவரையிலையும். ஏன்னா அவர் செய்யக்கூடிய செயல்கள், அதே மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தைகளை அப்பப்போ வந்து அப்ரிஷியேட் பண்ணிடுவார். அவர் வந்து கேப்டன்சி டாஸ்கில் வந்து வின் பண்ணி கேப்டனாக அந்த வாரம் முழுக்க சூப்பராக ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருந்தாப்புல கேப்டனாக. ஸோ அந்த நேரத்தில் வந்து ஒரு பெஸ்ட்டு கேப்டன், நீங்கள் இதுக்கப்புறம் வந்து ஒரு திறன்பட நீங்கள் செய்யணும் அப்படின்னா அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து முத்துக்குமரனுடைய கேப்டன்சி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ப்ரைஸ் பண்ணியிருந்தாப்புல பிக் பாஸ். ஸோ அப்படி இருந்த ஒரு ஆள் தான் பிக் பாஸை பொறுத்தவரையிலையும். அது ஒரு கனெக்ட் இருக்குது முத்துக்குமரனுக்கும் பிக் பாஸ்க்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆள் இவ்வளோ தூரம் கோவப்படுறாரு அப்படின்னா கண்டிப்பாக முத்துக்குமரன் வந்து செஞ்சது மிகப்பெரிய ஒரு தவறு தான். ஸோ அவர் வந்து மேபி எதிர்பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜாக்லின் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. பட் இது எவ்வளோ தூரம் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியாதுல்ல. ஏன்னா பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஆள் தான். ஸோ அதனால் வந்து முத்துக்குமரனுக்கு மட்டுமே இந்த மாதிரி கரெக்டாக நடக்கணும், கேப்டன் ஆகணும், நாமினேஷன் ப்ரீபாஸ் அவனுக்கு வரணும் அப்படின்லாம் நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு தான். மேபி ஜாக்லின் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் வேணால் நம்ம ஏற்றுக்கலாம். பட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலை சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.